வணக்கங்க. நாம் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னா, பத்திரம் ஒருவர் பேரில் இருக்குது, ஆனால் பட்டா வந்து மற்றொருவர் வேறு ஒருவர் பேரில் இருக்குது. உங்களை எளிமையாக சிம்பிளாக சொல்லணும்னா, பத்திரம் என் பேரில் இருக்குது, நிலத்தின் உரிமையாளர் நான் தான், பத்திரம் என் பேரில் இருக்குது. ஆனால் பட்டாவை நான் வாங்கி பார்த்தேன் அப்படின்னா வேறு ஒருவர் பேரில் இருக்குது. ஸோ அது எப்படி பத்திரத்தின் உரிமையாளர், நிலத்தின் உரிமையாளர் பெயருக்கு வேறொருவர் பேரில் உள்ள பட்டாவை மாற்றுவது, அதற்குள்ள ஆவணங்கள், அதற்கு தேவையான ஆவணங்கள் யாவை, எங்கே போய் அணுகணும், எப்படி மாற்றணும், ஸோ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பத்திரத்திற்குரிய நகலை எடுங்க. அதில் புல எண்ணும் உட்பிரிவு எண்ணும் இருக்கும். அதாவது உங்கள் நிலத்தினுடைய விவரங்கள் இருக்கும், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே இருக்கும். அதற்குரிய லேட்டஸ்ட் பட்டாவை எடுங்க. நீங்கள் ஆல்ரெடி உங்கள் பீரோவில் வீட்டில் இருக்க பட்டாவை எடுக்க வேண்டாம். இன்றைய டேட்டுக்கு நீங்கள் என்றைக்கு செக் பண்ண நினைக்கிறீங்களோ அன்றைய டேட்டில் உங்கள் பத்திர நகலில் உள்ள, அதாவது ஒரிஜினல் பத்திரத்தில் உள்ள டீட்டெயில், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பரை வச்சு லேட்டஸ்ட்டு பட்டாவை வாங்கணும். ஸோ அது உங்கள் நீங்கள் விஏஓ ஆஃபீஸ்க்கு போனாலும் ஆ பதிவேடு வச்சு கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே மொபைல் யூஸ் பண்ணி லேட்டஸ்ட்டு பட்டாவை ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ண முடியும். இது சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம நிறையா போட்டிருக்கோம், எப்படி பட்டா டவுன்லோட் பண்ணுறதுன்னு. அதற்குரிய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ லேட்டஸ்ட்டு பட்டாவை உங்கள் பத்திர நகலை வச்சு டவுன்லோட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போது பட்டாவை டவுன்லோட் பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேரில் பட்டா இருக்கான்னு பாருங்கள். ஸோ உங்கள் பேரில் பட்டா இல்லை. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பட்டாவை உங்கள் பேருக்கு மாற்றணும். அதாவது நீங்கள் உங்கள் பத்திர நகலை வச்சு பத்திர ஒரிஜினலை எடுத்து so survey number, subdivision number வச்சு மொபைலில் டவுன்லோட் பண்ணுறீங்க. இல்லை விஓ ஆஃபீஸில் பட்டா காப்பி வாங்கிட்டு வரீங்க. ஸோ உங்கள் பேரில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிரயம் பண்ணி கொடுத்தார்ல, எழுதி கொடுத்தார்ல, அவர் பேரில் பட்டா இருக்கான்னு பாருங்கள். ஸோ அவர் பேர்லேயும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எழுதி கொடுத்தவருக்கு மற்றொரு எழுதி கொடுத்துருப்பார்ல, அவர் பேரில் இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஈசி போட்டு பார்க்கணும். அதாவது என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், தமிழில் சொல்லணும்னா வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்க்கணும். நீங்கள் வில்லங்கங்கிறனால பயப்படவும் வேண்டாம், ஈஸிங்கிறனால ஈஸியாக எடுக்கவும் வேண்டாம். நீங்கள் அதுவும் நம்ம மொபைல்லே எடுக்கலாம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு உங்கள் பேர்லேயும் இல்லை, உங்களுக்கு எழுதி கொடுத்தவரும் பேர்லேயும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எழுதி கொடுத்தவருக்கு மற்றொரு எழுதி கொடுத்தப்பார்ல அவர் பேரில் இருக்கான்னு நீங்கள் ஈஸி போட்டு பார்க்கணும். ஸோ இப்படி போட்டு பார்த்துக்கிட்டே போங்க. ஒரு ஸ்டேஜில் யாரோ ஒருவர் எழுதி கொடுத்துருப்பார், அவர் பேரில் பட்டா வாங்கியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்தவங்க வந்து பட்டா வாங்காமல் விட்டுருப்பாங்க, அங்கே பிரேக் ஆகிருக்கும். ஸோ இப்போது பதிவுத்துறையோட அணுகுமுறைகள் மாறிடுச்சு. தமிழக அரசும் நிறைய மாற்றம் பண்ணிருச்சு. பட்டா லேட்டஸ்ட், அதாவது விற்பவர் வாங்குபவருக்கு, அதாவது விற்பவர் பேரில் பட்டா இருந்தால் மட்டும்தான் வாங்குபவருக்கு பத்திரம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் வந்துருச்சு. இது வந்து முன் முற்காலத்தில், அதாவது பூர்வீக சொத்தோ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களோ பட்டா இல்லாமல் பத்திரம் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவர்கள் இது போன்ற விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள்.
சரிங்க, நீங்கள் வந்து ஈஸி செக் பண்ணிட்டே வரீங்க. ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு பெயர் இருக்குது, அது உங்கள் விற்ற ஒரு வரிசையில் ஒரு ஒரு பேரில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈஸியை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஈஸி பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டே போகிறீங்க. உங்களுக்கு எழுதி கொடுத்தவர் அவருக்கு எழுதி கொடுத்தவர் போ செக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. ஒரு ஸ்டேஜில் எழுதி கொடுத்தவர் வரிசையில் ஒரு ஒரு பேரில் பட்டா வந்திருக்கு. ஸோ அதனோட நின்று போயிருக்கு அப்படின்னா அவர் இப்போ எழு நின்று போயிருந்த ஒரு பெயரிலேருந்து உங்களுக்கு எழுதி கொடுத்த ஒரு பெயர் வரைக்கும் நடைப்பட்ட கிரைய பத்திரம், அதாவது இடைப்பட்ட அவர் எழுதி கொ பட்டா நின்றுச்சுல்ல, ஸோ அங்கேருந்து உங்களுக்கு எழுதி கொடுத்த வரைக்கும் இடைப்பட்ட கிரயம், அதாவது விற்பனை பத்திரத்தினுடைய நகல் முடிஞ்சால் எடுத்துக்கோங்க. அதுவும் நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எழுதி கொடுத்த ஒரு பெயர்லேருந்து நீங்கள் செக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. அவருக்கு எழுதி கொடுத்தவர் அவருக்கு எழுதி கொடுத்தவர் இப்படி செக் பண்ணிட்டு போயிட்டுருக்கீங்க. ஒரு ஸ்டேஜில் எழுதி கொடுத்த ஒரு வரிசையில் ஒரு ஒரு பேரில் நிற்கிது. ஸோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு எழுதி கொடுத்தவர் வரைக்கும் இடைப்பட்ட கிரயங்கள், அதாவது விற்பனை நகல் பத்திரத்தினுடைய ஒரு நகல் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கிட்டு இ சேவை மையத்துக்கு போங்க. இ சேவை மையத்திலே அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர்னு சொல்லி ஒரு விண்ணப்ப நம்பர் ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அங்கே கொஞ்சம் ஃபீஸ் கேட்பாங்க, அதை கட்டிட்டு நீங்கள் விண்ணப்ப நம்பர் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் வந்துடாதீங்க. விஏஓ ஆஃபீஸில் டிலே ஆக சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுனால ஒரு நாள் அந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணணும் உங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. விண்ணப்ப நம்பர் போட்டு ஒரு கடிதம் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கடிதம் கொடுப்பாங்க, ஜெராக்ஸு. ஸோ அந்த காப்பியை எடுத்துகிட்டு நேராக உங்கள் விஏஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு சொல்லுங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சு அங்கே ஒரு ஹார்ட் காப்பியும் அட்டாச் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க கையில் கொடுத்துருங்க விஏஓட்ட. ஸோ நீங்கள் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணும்போது உங்கள் மொபைல் நம்பர்லாம் வாங்கியிருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு மெசேஜ் உங்கள் ஃபோனுக்கு வரும், இந்த மாதிரி அப்ளை பண்ணியாச்சுன்னு சொல்லி ஒரு நம்பர் வரும். அடுத்து விஏஓட்டேருந்து தாசில்தாருக்கு போயிடும். தாசில்தார் ஓகே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், உங்கள் பட்டா உங்கள் பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எளிமையாக இந்த வீடியோ நான் சொல்லி முடிச்சிடுறேன். உங்கள் பேரில் பத்திரம் இருக்குது, மற்றொரு பேரில் பட்டா இருக்குன்னா நீங்கள் வில்லங்கம் போடணும். வில்லங்கம் போட்டு ஒரு ஸ்டேஜில் வாங்குகிற ஒரு பேர் ஒருத்தர் பேரில் பட்டா மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பிரேக் ஆனவங்க வரைக்கும் ஈஸி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் இடைப்பட்ட கிரைய பத்திர நகல் எடுத்துக்கோங்க. கடைசியாக உங்கள் பேரில் உள்ள நகலை எடுத்துக்கோங்க. இசேவை மையத்தில் அப்ளை பண்ணிட்டு உங்கள் விஏஓ ஆஃபீஸை போய்ட்டு சொல்லுங்கள், அவங்க மாற்றி தாசில்தார் மூலமாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு போகணும்னு நினைக்கிறோம். Paatti Village Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.